வழ வழ கொழ கொழ அப்படி செய்யாமல் நல்லா மொறு மொறுன்னு வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு அரை கிலோ வெண்டைக்காவை எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஓரமாக வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு கடலை மாவு, பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சில்லி பவுடர், தனியா பவுடர், மஞ்சத்தூள், சீரக பவுடர், அதுக்கப்புறம் உப்பு, இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வெண்டைக்காயில் அப்படியே மேலே போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பெச பெசன்னு பிசைஞ்சி ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்து அதில் முந்திரி, வேர்க்கடலை அதில் அப்படியே மிதமான சூட்டில் நல்லா வறுத்து அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் 4-5 பச்சை மிளகாவை நல்லா கீறிட்டு அதுவும் கூட ஒரு 4-5 பூண்டு பல்லை நசுக்கி அதிலே போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை அதுவும் கூட சேர்த்து இதையே நல்லா வறுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி வேர்க்கடலையோட இதை சேர்த்து அதில் கொஞ்சம் காரம் உப்பு போட்டு நல்லா கலந்து ஓரமாக வச்சுட்டு அந்த கடாயிலே எண்ணெய் சேர்த்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க வெண்டைக்காவை நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு பதமாக தேவையோ அந்த அளவுக்கு வறுத்து எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற இந்த வறுத்த பொருளெல்லாம் அதுவும் கூட சேர்த்து கலந்தோம்னா அட்டகாசமான அற்புதமான வெண்டைக்காய் வறுவல் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இது ரசம் சாதம், தயிர் சாதம் இது கூடலாம் தொட்டுன்னு சாப்பிட அவ்வளோ அருமையாக அற்புதமாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி எப்படி சேர்த்துன்னு பார்த்துட்டு நீங்களே செஞ்சுட்டு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. எப்பயுமே கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். கரெக்டாக? வாழ்க வளமுடன்.